அஞ்சரைப்பெட்டி தொடரில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அஞ்சரைப்பெட்டி பொருள் சீரகம். வாயு கோளாறு ஏற்படும் பொழுது உடனடியாக நம்ம வீட்டில் நிறைய வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஆன்டாசிட் மருந்தை போய் தேடி எடுக்காமல் சீரகத்தை நல்லா இளவரப்பாக வறுத்துட்டு அது கூட பனைவெல்லம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உடனடியாக பலன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா சி இதே சீரகத்தூளை தண்ணியில் போட்டு கலக்கி குடித்தாலும் அந்த செரிமான சிக்கல்கள் குறையிறத வந்து நம்ம பார்க்கலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலிக்கும் அதிகமாக ரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா சீரகத்தூளோட பனைவெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். இதுவுமே நல்ல பலன் கிடைக்கும். அதை கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள். ஏற்கனவே வெந்தயத்தை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி சீரகத்தையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். வயிற்று புண், வயிற்று எரிச்சல், நெஞ்செரிச்சல் இதெல்லாம் இருக்கவங்க சீரகத்தூளோட வெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். செரிமான சிக்கலுக்கு சீரகத்தை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று சீரக கொதிநீர், இன்னொன்று சீரக ஊறல் நீர். மழைக்காலமாகவும் குளிர்காலமும் இருக்குது அப்படின்னா சீரகத்தை கொதிநீராக பயன்படுத்தலாம். கொஞ்சோண்டு சீரகத்தை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு பாயில் பண்ணி இந்த சீரகம் வந்து மேலே மிதக்கணும். இளம் வறுப்ப ஒரு இளம் சிவப்பாக மிதக்கும் பொழுது அந்த சீரகத்தை மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை வடிகட்டிட்டு அந்த சீரகத்தை நீங்கள் குடிச்சிங்கனாவே செரிமானம் சார்ந்த பல்வேறு சிக்கல்கள் தீரும். நம்ம ஒரு என்றைக்காவது அசைவம் சாப்பிட்டீங்க, இல்லை தவறான உணவு முறை காரணமாக நிறைய சாப்பிட்டீங்க, வயிறு உப்புசமாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு மருந்தையும் தேடாமல் பயப்படாமல் இந்த சீரக கொதிநீரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்கும். இதுவே வெயில் காலமாக இருக்குன்னா சீரக ஊறல் நீராக பயன்படுத்தலாம். முந்தின நாள் இரவே தண்ணியில் சீரகத்தை போட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த சீரக ஊறல் நீரை நம்ம பயன்படுத்தலாம். உடலுக்கு தேவையான குளிர்ச்சியும் கொடுக்கும். வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய இந்த வெப்ப கழிச்சல், வயிற்று வலி, பேதி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வராமல் தடுப்பதற்கு வெயில் காலத்தில் சீரக ஊறல் நீரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களும் சரி, சாதாரண தண்ணியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக சீரகத்தை போட்டு லைட்டாக கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா பல நோய்களை நம்ம தடுக்க முடியும். நம்ம குழந்தைகளுக்கும் சாதாரண தண்ணியை கொடுக்கணுன்ற நினைப்பு மாறி மருத்துவ நீர் நம்ம கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ற மிகப்பெரிய திருப்தியும் கிடைக்கும். சீரகத்துடைய பலன்களை மருத்துவ ரீதியாகவும் நம்ம பார்க்க முடியும். அதாவது குழந்தைகளுக்கு எந்த விதமான நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய சக்தியை சீரகம் ஏற்படுத்தும். ஒரு தத்துவ ரீதியான உண்மையை சொன்னோம்னா பசி உணர்வை மீட்டெடுக்கக்கூடிய சக்தி மனிதர்களை விட இந்த சீரகத்துக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சீரகம் மிக முக்கியமான செரிமான சிக்கல்களை தீர்க்கக்கூடிய மருத்துவ பொருள். அகத்தை சீராக்குவதால் சீரகம் அப்படின்ற பெயர் சீரகத்துக்கு இருக்குது. அகம்னா நம்ம டைஜஸ்டிவ் ட்ராக்ட்னு வச்சுக்கலாம், கட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செரிமானம் சார்ந்த அனைத்து சிக்கல்களையும் தீர்ப்பதற்கான மிக முக்கியமான ஒரு அஞ்சரைப்பெட்டி பொருள் சீரகம். சீரகத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சுவை மொட்டுகளை அப்படியே வசீகரிக்கிற சுவையோ, நாசி துளைகளை அப்படியே ரொம்ப உற்சாகப்படுத்தக்கூடிய மனமோ கிடையாது. ஆனால் அதுவே சமையலில் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், சீரகத்தினுடைய மேஜிக்கை நம்ம பார்க்கலாம். அவ்வளவு வாலட்டைல் ஆயில்ஸும் அதில் இருக்கக்கூடிய நலக்கூறுகளும் உணவுக்கே ஒரு பிரத்யேக மனத்தையும் சுவையும் கொடுக்கறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஒரு முக்கியமான ஒரு தகவல் சொல்லட்டுங்களா?
ரோமானிய பேரரசு காலத்தில் பணத்துக்கு பதிலாக சீரகத்தை வரியாக கட்டுங்க அப்படின்ட்டு ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், சீரகத்தை எந்த உச்சத்தில் அவங்க வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. ஈரானில் நம்ம மாங்காய் ஊறுகாய் தயாரிக்கிற மாதிரி, லெமன் ஊறுகாய் தயாரிக்கிற மாதிரி சீரகத்தில் ஊறுகாய் தயாரிச்சிருக்காங்களாம். செரிமான சிக்கல்களை தீர்ப்பதற்காக இந்த சீரக ஊறுகாய் மிகச்சிறந்த மருத்துவ பொருளாக அந்த காலத்தில் பயன்பட்டிருக்கு. கிரேக்கத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம எப்படி ஒரு உணவு மேஜையில் நம்ம டைனிங் டேபிள் ஆகட்டும் இல்லை ஹோட்டல்ஸில் போய் சாப்பிடும் பொழுது உப்புத்தூளும் மிளகுத்தூளும் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சீரகத்தூளையும் இப்பயுமே வச்சு பயன்படுத்திட்டு இருக்காங்க. எந்த விதமான வாயு கோளாறுகளோ ஒரு அப்டாமினல் டிஸ்கம்ஃபர்ட்டோ வராமல் இருக்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை பின்பற்றுறாங்க. நம்மளும் இந்த அற்புதமான முறையை ஏன் பின்பற்றக்கூடாது? யோசிச்சு பாருங்கள். உடனடியாக நம்ம டேபிளில் உப்பை குறைச்சிக்கிட்டு மிளகுத்தூளும் சீரகத்தூளும் அதிகமாக இருக்க மாதிரி சின்ன சின்ன டப்பாக்களை வச்சு பயன்படுத்துவோமா? ஆய்வுபூர்வமாக பார்க்கும்போது சீரகத்துக்கு மிக முக்கியமான ஒரு குணம் இருக்குது. என்னென்னா, பெண்களுக்கு மாதவிடாய் முடியும் தருவாயில், அதாவது மெனோபாசல் ஸ்டேஜில் ஏற்படக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸை தள்ளி போடக்கூடிய தன்மை சீரகத்தில் இருக்கக்கூடிய குமினால்டிகைடுக்கும் அதில் இருக்கக்கூடிய நிறைய ஃபைட்டோ எஸ்ட்ரஜன்ஸ்க்கு இருக்குது அப்படின்ட்டு ஆய்வுகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ பெண்கள் ஆண்களை விட சீரகத்தை அதிக அளவில் நிச்சயமாக எடுத்துக்கணும். ஏன்னா ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய எலும்பு அடர்த்தி குறைவு நோய் ஒரு ஐம்பது வயதை கடந்த பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு சிக்கல். இந்த எலும்பு அடர்த்தி குறைவு நோய் இருக்குன்னா ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்கும், இந்த போன் வீக்னஸ் இருக்கும், ஈஸிலி ப்ரோன் டு ஃப்ராக்சர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வராமல் தடுப்பதற்கு சீரகத்தை ஏதாவது ஒரு வகையில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். இன்னொன்று, சீரகம் சார்ந்த மிக முக்கியமான ஆய்வுபூர்வமான விஷயம் என்னென்னா, புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பதற்கு சீரகத்தில் இருக்கக்கூடிய வேதிக்கூறுகள் உதவுது அப்படின்ட்டும் பல ஆய்வு கட்டுரைகள் நிரூபிச்சிருக்கு. ஸோ சீரகம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான ஒரு அஞ்சரை பெட்டி பொருள். பட் அதை ரெகுலராக எடுத்தோம்னா எவ்வளவு பலன்கள் நமக்கு இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சீரகத்துக்கு பித்தநாசினி அப்படின்ட்டு ஒரு பேர் இருக்குது. என்னென்னா, பித்தம் சார்ந்த நோய்களான வாந்தி, மயக்கம், தலை சுற்றல், ஹைப்பர் டென்ஷன், அதாவது பிளட் ப்ரெஷர், இது எல்லாத்தையுமே குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான குறிகுணங்கள் இருக்கவங்க கண்டிப்பாக சீரகத்தை பயன்படுத்திக்கணும். அதுக்கு சித்த மருத்துவத்தில் பஞ்சதீபாக்கினி சூரணம் ஒரு மருந்து இருக்குது. சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சீரகம் சேர்ந்த பஞ்சதீபாக்கினி சூரணத்தை மருத்துவருடைய ஆலோசனையோடு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மருந்து எதுனா இந்த பஞ்சதீபாக்கினி சூரணம். ஒரு அரை ஸ்பூன் அளவு எடுத்து சூழலுக்கு ஏற்ப உங்களுடைய உடலுக்கு ஏற்ப அனுபானம் மாற்றிக்கணும். தேன் அல்லது வெந்நீரில் நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த பித்தம் சார்ந்த நோய்களும் குறையும். பஞ்சதீபாக்கினி அப்படின்னா ஐந்து மூலிகைகள், பஞ்சனா ஐந்து ப்ளஸ் தீபாக்கினினா நம்ம டைஜஸ்டிவ் என்சைம்ஸை தூண்டி சுரக்கச் செய்து செரிமானத்தை துரிதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதனால தான் அதுக்கு பஞ்சதீபாக்கினி அப்படின்ற பெயர். ஸோ இந்த அற்புதமான மருந்தை நம்ம பயன்படுத்தினோம்னாவே செரிமான சிக்கல்களையும் பித்தம் சார்ந்த நோய்களையும் நம்மளால் நிச்சயமாக தடுக்க முடியும். இன்னொன்று, இந்த ஆயில் புல்லிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸானது. நல்லெண்ணெயை போட்டு கார்கிள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதில் சீரகத்தையும் போட்டு கொதிக்க வச்சுட்டு கார்கிள் பண்ணோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இன்னொன்று, எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கு நம்ம நல்லெண்ணெய் தான் நெடுங்காலமாக பின்பற்றிட்டு இருக்கோம். அதுதான் முக்கியமான எண்ணெயும் கூட. ஸோ அந்த நல்லெண்ணெயை காய்ச்சும் போது பூண்டு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து போட்டு காய்ச்சினிங்கன்னா நல்லெண்ணெயினுடைய மருத்துவ குணம் இன்னுமே கூடும், உடலுக்கு கூடுதல் குளிர்ச்சி கிடைக்கும். ஸோ பிபி பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த சீரகம் சேர்ந்த நல்லெண்ணெய் குளியலை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க.
ஸோ சீரகத்தை உள்மருந்தாக மட்டும் இல்லாமல் வெளிமருந்தாகவும் பயன்படுத்தும் போது எக்கச்சக்கமான பலன்களை கொடுக்கும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கு இந்த எண்ணெய் குளியல் பயன்படும். இந்த எண்ணெய் குளியலில் இந்த சீரகம் சேர்ந்த நல்லெண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். விக்கல் இருக்கும்போது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மருந்து அந்த காலத்தில் சித்தால சொல்லியிருக்காங்க. எட்டு திப்பிலி ஈரைந்து சீரகம் அப்படின்ட்டு அந்த பாடல் தொடங்கும். ஸோ எட்டு பங்கு திப்பிலியும் பத்து பங்கு சீரகத்தையும் சேர்த்து பொடித்து வச்சுட்டு அதை தேனில் குழச்சி சாப்பிட்டோம்னா விடாத விக்கலும் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது. ஸோ அதையுமே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ விக்கல் இருக்குது அப்படின்னா இந்த சீரகமும் திப்பிலியும் சேர்ந்த மருந்தையும் நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். சீரகத்தினுடைய மருத்துவ குணம் எப்போ அதிகரிக்கும் அப்படின்னா அதை லேசாக வறுத்து பயன்படுத்தணும். அதனால தான் எப்பயுமே சீரகத்தை வறுத்து பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒரு பொன் வறுவலாக வறுத்துக்கணும், இளவறுப்புன்னு சொல்லுவாங்க. கொதிக்க வைக்கும் போது கூட இளஞ்சிவப்பாக மாறும் பொழுது அதனுடைய முழு மருத்துவ பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதே போல் சீரகத்தை முன்னாடியே பொடிச்சு வச்சுக்கிறத விட எப்போ தேவையோ அப்போ அந்த சீரகத்தை இளவறுப்பாக வறுத்துட்டு பொடிச்சு வச்சு பயன்படுத்தணும்னா அதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தன்னுடைய முழு பலன்களையும் நமக்கு வெளிப்படுத்துறதை வந்து நம்ம பார்க்கலாம். ரிசர்ச் ஆஸ்பெக்டாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா பான்க்ரியாஸ் சார்ந்த ஃபங்க்ஷன்ஸை சீரகம் அதிகரிக்குது அப்படின்ட்டு ஆய்வு சொல்லுது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸும் சீரகம் சார்ந்த விஷயங்களை அடிக்கடி எடுத்துகிட்டு வரலாம். ஸோ தினமுமே சீரகத்தை ஒரு சூப் மாதிரியோ ஒரு டீ மாதிரியோ பாயில் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னாலும் பான்க்ரியாஸுடைய கெப்பாசிட்டி, பான்க்ரியாஸுடைய ஃபங்க்ஷன்ஸ் அதிகரிக்குன்றதை ஆய்வுகள் நிரூபிக்குது. ஸோ சீரகத்தில் என்ன கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்னா பல மூலிகைகளுடைய காய்ந்த சருகுகள், இலைகள் அதெல்லாம் கலந்து விட்ருவாங்க, சின்ன சின்ன குச்சிகள்லாம். ஸோ சீரகத்தை வாங்கும்போது அது முழு சீரகமாக அந்த ரிட்ஜஸோடு இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அப்படி வாங்கி பயன்படுத்திங்கன்னா சீரகத்தினுடைய முழு பலன்களையும் நம்ம பெற முடியும். இதுதான் அதில் நடைபெறக்கூடிய சிம்பிளான கலப்படம். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ கரெக்டாக அந்த சீரகத்தை வாங்கி நம்ம பயன்படுத்துறது தான் முக்கியமான ஒரு விஷயம். சீரகம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவுப் பொருள், அஞ்சரி பெட்டி பொருள். அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியத்தை சீரகம் நிச்சயமாக தாளாட்டும். ஸோ அடுத்த அஞ்சரி பெட்டி பொருளோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் நலக்கண்ணாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இதுக்கே ஃபேஸ்புக் பேஜும் இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. பாய்.